நமஸ்காரம். கடவுள் அருள் புரிகிறார், அது நம்முடைய நன்மைக்கு. அந்த அருள் இனிதாக இருக்கிறது, இது புரிகிறது, இதற்காக அவரை கொண்டாடுகிறோம். ஆனால் கூடவே அவர் அவ்வப்போது தண்டனை கொடுக்கிறாரே, கோபிக்கிறாரே, அவருடைய சீற்றம் நம்ம இடத்தில் கடுமையாக இருக்கால் அது கஷ்டம்தானே. கடவுள் அருள் புரிபவராக இருக்கட்டும், கூடவே சீற்றமுடையவராக இருப்பது பயமாக இருக்கிறது. அந்த சீற்றம் கடுமை. தன்னிடத்தில் அபச்சாரப்பட்டால் சீற்றம் கொள்வதை விட ஒரு இறை அடியான் பாகவதர், அவரிடத்தில் நாம் யாரேனும் அபச்சாரப்பட்டால் இன்னும் சீற்றம் கடுமையாக இருக்கிறது. இப்படி அவருக்கு சீற்றம் கூடுமா? அவர் இறைவன் இல்லையா? இதுதான் ஒருத்தருடைய கேள்வி. கருணையே உருவாவனவராக இருக்கக்கூடியவர் ஏன் சீறுகிறார்? கோபம் தப்பு தானே, யாரிடத்தில் இருந்தாலும் தப்பு தானே. அவரிடத்தில் இருந்தால் மட்டும் சரியாகி விடுமா? இந்த ஐயம் யாருக்கும் வரலாம். பதில் பார்ப்போம். ஆண்டாள் தன் திருப்பாவையில் சீறி அருளாதே இறைவா நீதாராய் பறை. சீராதேன்னு சொல்லியிருந்தால் போதும். சீற்றத்தை கோபத்தை அருள்னு கூறுகிறாள். கோபம் அருளாகுமா? அருள்தான் அருளாகும். கோபம் எப்படி அருளாகும்? ஆகும். அது நம்மிடத்தில் தீமையை நீக்கி நன்மையை ஏற்படுத்த முயற்சிக்கிற கோபம். ஒரு தாய் தன் மகனையோ மகளையோ கோபித்துக் கொண்டால் அது கோபமா அருளா? படிக்கவில்லையேன்னு கோபித்துக் கொண்டால் அந்த கோபம் நன்மையில் தானே முடியும். மற்ற பிள்ளைகளிடத்தில் சரியாக நடப்பதில்லை, பிஹேவியர் சரியில்லைன்னு கோபித்துக் கொண்டால் அது அவனை திருத்தத்தானே. ஒரு தாய் விஷயத்தில் அது நமக்கு புரிகிறது.
அடிக்கிற கைதான் அணைக்கும். அது அம்மா விஷயத்தில் தானே. அதே போலத்தான் இறைவனிடத்திலும். இதை பற்றி பதில் கூறுவதற்கு சிந்தித்துக் கொண்டிருந்தேன். ஒரு வீட்டில் தங்கியிருந்தேன். அந்த வீட்டுக்காரருக்கு ஏதோ முழங்கால் வலி, அதற்காக அவர் ஒத்தடம் கொடுத்து கொண்டிருந்தார். எதை வைத்து ஒத்தடம் கொடுக்கிறார்னு பார்த்தேன். அந்த நாளில் மெழுகு வைத்து ஒத்தடம் கொடுத்தும் பார்த்திருக்கிறேன். இப்போது நிறைய முன்னேற்றங்கள். அவர் ஒரு ஜெல் பேக் வைத்திருந்தார். அந்த பேக்குக்குள் அதை முட்டியிலேயே வைத்து கட்டிக்கொள்ளலாம் போல் இருந்தது. அந்த பேக்குக்குள் ஒரு கெட்டியான திரவம், ஒரு ஜெல். இது என்னதுன்னு கேட்டேன். அவர் சொன்னது, இதை ஃப்ரிட்ஜினுடைய ஃப்ரீசரில் வைத்தால் சில்லுன்னு ஆய்விடும், சில்லுன்னு ஒத்தடம் கொடுப்பதற்கு வைத்துக் கொள்வேன். இல்ல வேற சில சமயங்களில் சூடான ஒத்தடம் வேண்டுமானால் இதையே மைக்ரோவேவில் வைப்பேன், அது சூடாகிவிடும், அதை வைத்துக் கொள்வேன்னு சொன்னார். ஆச்சரியமாக இருந்தது. ஒரே ஜெல் குளிர்ச்சியாகவும் ஆகிறது, சூடாகவும் ஆகிறது. நாம யாருமே குளிர்ச்சியாக இருந்தால் தானே நன்மை நினைப்போம். சூடாக இருந்தால் நன்மையா? வெப்பம் இல்லையா? ஆனால் அவர் சொன்னது, இல்லை இல்லை, சில சமயத்தில் சூடான ஒத்தடம் தான் கொடுக்க வேண்டும், குளிர்ச்சி பொருந்தாது. சரி, அந்த சூடானதை கொடுத்தால் உங்களுக்கு இன்னும் கடுமையாக இருக்காதான்னு கேட்டேன். அதெல்லாம் இருக்காது, அந்த சூடு எனக்கு வலியை போக்கத்தானே, அதனால் அந்த சூடும் என் நன்மைக்கே. ஒரே ஜெல் குளிர்ச்சியாகவும் ஆகிறது, சூடாகவும் ஆகிறது. அது ஃப்ரீசரில் வைக்கிறேனா மைக்ரோவேவில் வைக்கிறேனா பொறுத்து. ஒரே ஜெல், வெவ்வேறு இல்லை. ஆனால் அந்த ரெண்டு படிகளாலும் எனக்கு நன்மை தான் செய்கிறது. ஓஹோன்னு அப்பதான் ஒன்று புரிந்தது. இந்த ஜெல் போலத்தான் பகவான் நம்முடைய புண்ணியங்களை கண்டால் குளிர்கிறார். அந்த குளிர்ச்சியும் நம் நன்மைக்கே. ஏன்னா புண்ணியங்களாலேயே நமக்கு தலைக்கணம் வந்துவிடும். அது இல்லாமல் அந்த புண்ணியத்தாலே குளிர்ந்த பகவான் தலைக்கணம்ங்கிற வியாதியை வலியை போக்கி நன்மை செய்கிறார். அதை அந்த ஜெல் பேக்கை, குளிர்ந்த ஜெல் பேக்கை வைத்து கட்டி கொண்டா போலே.
அடுத்தது, நாம் பாபம் செய்தால் அவர் அதை கண்டு சூடாகி விடுகிறார், கோபம். அந்த கோபமும் என் நன்மைக்கே. என் பாபங்களை எல்லாம் திருத்த வேண்டும், என்னை நல்வழிப்படுத்த வேண்டும். அதுவும் அந்த ஜெல், வெப்பமான ஜெல் நல்லது செய்கிறதே. அதை போல இவரும் தன்னுடைய சீற்றத்தாலே வெப்பத்தாலே அருளுகிறார், நன்மையே செய்கிறார். ஒரு ஜெல் பேக்குக்கு இருக்கே இவ்வளவு பெரிய மகாத்மியம், இவ்வளவு சிறப்பு இருக்கிறது. ஒரே ஜெல்லு ரெண்டாகவும் வேலை செய்கிறது, வெப்பத்தினாலேயும் நன்மைதான் செய்கிறது. இதை பார்த்தபோது கண்டிப்பா இறைவன் செய்வார் என்றுதான் தோணித்து அதையே கேள்வி கேட்டவரிடமும் பகிர்ந்து கொண்டேன்.
இந்த எண் பணி ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் எண் பணி கே ஐ என் சிஹெச்ஐடி இஎன் பிஏஎன்ஐ என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.